ஸ்ரீ கிருஷ்ணாமிர்தம் ஸ்ரீமத் பகவத்கீதா விஞ்ஞான சாரம் by Brahmarishi Patriji. Voice Chandrakala, audio 13. Bhagavad Gita பற்றி இன்னும் சில அற்புதமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கீதா சுகீதா கர்த்தவ்யா கிமன்வைஹி சாஸ்திர விஸ்தரைஹி. கீதையை வந்து நம்ம அற்புதமாக சரியாக படிக்கணும். இதுக்கு சாஸ்திரங்களில் சாஸ்திரத்தோட என்ன வேலை இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா சாஸ்திரங்கள்லேயே இந்த கீதா சாஸ்திரத்துக்கு அற்புதமான இடம் அப்படின்றது இருக்குது. இந்த கீதை வந்து கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்களோட பதார விந்தம் அப்படின்னா அவங்களோட வார்த்தைகளோட சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான சொற்பொழிவுகள் தான் இந்த கீதா சாரம். இதில் சொல்லப்பட்டது எல்லாமே எல்லா காலங்கள்லேயுமே சத்தியம் எதுவோ அது சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா எந்த காலத்துக்காவது இது வந்து பயன்படும். இந்த சத்தியங்கள் எல்லாமே எந்த நேரத்துலையுமே இந்த சத்தியங்கள் வந்து பயன்படுது. ஒரு மனிதருக்கோ ஒரு காலத்துக்கோ ஒரு வர்க்கத்துக்கோ ஒரு ஜாதிக்கோ மட்டுமே அதுக்கு மட்டுமே உரியது கிடையாது. இங்கே வந்து காமனாக எல்லா விஷயங்களுக்கும் சொல்லப்படுறது. இப்போ இந்த காமன் அப்படின்னும் போது எல்லா மனிதர்களுக்கும் உரியது, எல்லா குலங்களுக்கும் உரியது, எல்லா காலங்களுக்குரியது, எல்லா விதமான மக்களுக்குரியது, ஜாதிகளுக்குரியது அப்படின்னு இங்கே சொல்லப்படுறது. அப்படின்னா காமன் மேனுக்காக சொல்லப்பட்டது. காமன் மேன் சொல்லலாம், எல்லோருக்குமே A to Z அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் இருக்கிற A to Z எல்லா விஷயங்களுக்கும் சேர்ந்து சொல்லப்பட்ட ஒரு ஞானம்தான் இந்த பகவத்கீதை. எல்லோரையுமே சமமாக பார்த்து சம திருஷ்டியில சொல்லப்பட்ட அற்புதமான ஞானம்தான் இது. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான சமமான ஒரு அற்புதமான ஞானம் அப்படின்னா ஒரு ஹித போதை அப்படின்னு சொல்றோம். அற்புதமான போதனை அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் பகவத்கீதையை வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க. ஆதிசங்கரர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கீதா சாஸ்திரம் அப்படின்றது முழுமையான எல்லா வேதங்களையோட எல்லா சாரமும் இந்த கீதையில சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா 4 வேதங்கள்ல இருக்கிற சாரம் எல்லாமும் கூட அதை வந்து குறுக்கி சரியாக புரிகிற மாதிரி சுலபமான ரீதியில வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம், ஒரு புத்தகமாக்கப்பட்டது தான் இந்த பகவத்கீதை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கீதையை பற்றி எல்லாரும் எத்தனையோ விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
இதில் இது இருக்குது, அது இருக்குது அப்படின்னு பல பேர் பல விதமாக எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய பர்வதம் போல, பர்வதம்னா பெரிய மலை மாதிரி நமக்கு ஞானத்தை கொடுக்குற ஒரு மலை அப்படின்னு சொல்வது. நம்ம பர்சனல் டெவலப்மெண்ட், நம்மளோட கேரக்டர் வைஸ், நம்ம ஆன்ம ரீதியாக எல்லா டெவலப்மெண்ட்க்கும் இந்த கீதை என்பது நமக்கு ஒரு அற்புதமான கருவி. அது மட்டும் இல்லை, இந்த கீதையை பிரமாணமாக வச்சு தான் நம்ம தர்மசாஸ்திர தர்மஸ்தானம், அந்த நியாயஸ்தானங்களில் இந்த கீதையை வச்சு நீங்கள் வந்து சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கீதை வந்து ரொம்ப புனிதமானது. அதை தொட்டு நம்ம சத்தியம் பண்ணுறோன்னா உண்மைதான் பேசணும் அப்படின்றதுக்கும் இந்த கீதையை நம்ம அதுக்கு தான் அவ்வளோ புனிதமான கீதையை வந்து பயன்படுத்துகிறாங்க. நிறைய மகான்கள் இந்த கீதையை படித்து, மகாத்மா காந்தி ஆகட்டும், மலையாள சுவாமி ஆகட்டும், ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ஆகட்டும், இப்படி எத்தனையோ மகா புருஷர்கள் வந்து இந்த கீதையை படித்து அவங்க ஆன்ம முன்னேற்றத்துக்கு இது ஒரு பெரிய கருவியாக அவங்களுக்கு பயன்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. கீதை தொடரும்.